அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, வரக்கூடிய தேர்தல் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்களுடைய ஓட்டுகள் என்பது மிக முக்கியமான ஒரு பார்வையாக இருக்கிறது. இந்த தேர்தல் நேரத்திலே, நெருக்கமான நேரத்தில் ஏராளமான அமைப்புகள் தங்களுடைய கருத்துக்களையும் கொள்கைகளையும் பிரச்சாரமாக மக்களிடத்திலே எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நம்ம இந்திய தேசத்திலே பாஜகவும் பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகளும் தோல்வியை தழுவ வேண்டும் என்பதிலே எல்லா சமயத்தவர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு சார்ந்த கருத்திலே வந்துவிட்டார்கள். அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த அளவுக்கு அவங்க இன்னைக்கு பிஜேபியும் பிஜேபியினுடைய கூட்டணி கட்சிகளும் தோல்வியை சந்திக்க வேண்டும் என்பதில் ஒத்த கருத்திலே வந்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், வழக்கறிஞர்கள், முன்னாள் வழக்கறிஞர்கள், இந்நாள் வழக்கறிஞர்கள், அதே போல் நீதிபதிகள், அதே போல் விவசாயிகள், இன்னும் ஏராளமான எழுத்தாளர்கள், இது மாதிரி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி நூற்றுக்கு மேற்பட்ட சங்கங்கள் வெளிப்படையாக டிக்ளராக சொல்லுகிறார்கள், பாசிச மோடி அரசாங்கம் இதிலே தோற்கடிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய ஆட்சி இதிலே வரக்கூடாது என்பதிலே நாங்கள் கவனமாக இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு மனதாக சொல்லிவிடுகிறார்கள். இந்த நேரத்திலே இந்தியாவிலே இஸ்லாமியர்களுடைய ஓட்டு என்பது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இஸ்லாமியர்களுடைய ஓட்டு எந்த பக்கம் சாய்கிறதோ அந்த பக்கமும் வெற்றியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தியாக இருக்கிறது. அப்போ இந்த இஸ்லாமியர்களுடைய ஓட்டு எந்த பக்கம் சாய்கிறதோ அது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நாம் நம்முடைய இந்த ஓட்டுகளை மிக கவனமான முறையிலே பயன்படுத்த வேண்டிய கட்டாயம், நெருக்கடி என்பது இப்போது இருக்கிறது. இதை எதனால் நம்ம இப்படி சொல்றோம்னு கேட்டால், கடந்த 5 வருட காலமாக இந்த பாஜக பாசிச அரசாங்கம் எல்லா மக்களுக்கும், குறிப்பாக ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், சிறுபான்மை மக்களுக்கு எதிராக திட்டமிட்டு ஏராளமான பிரச்சனைகளை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். கொஞ்ச நெஞ்ச பிரச்சனை கிடையாது. சமீபத்தில் கூட 2-3 நாட்களுக்கு முன்பாக கூட அஸ்ஸாம் என்று சொல்லக்கூடிய மாநிலத்திலே சவுக்கத் அலி என்று சொல்லக்கூடிய ஒரு முதியவர், அந்த முதியவர் மாட்டு கறி வியாபாரம் செய்கிறார். அவரை அடிக்கிறார்கள், துன்புறுத்துகிறார்கள். அவருடைய வாயிலே பன்றிக்கறியை கொடுக்கிறார்கள். பன்றிக்கறியை கொடுத்துவிட்டு என்ன சொல்றாங்க, நீ இந்த நாட்டினுடைய குடிமகன் தானா, நீ ஆப்கானிஸ்தான்காரன் இல்லையா, இப்படியான கேள்விகளை எல்லாம் கேட்டு அச்சுறுத்துகிறார்கள். அப்போ தேர்தலுடைய நெருக்கமாக இருக்கிறது.
இது மாதிரி செஞ்சால் நம்முடைய ஓட்டுகள்லாம் பாதிக்கப்படும் என்ற எண்ணம் கூட இல்லாத அளவுக்கு இன்னைக்கு பாசிச பாஜக அரசாங்கம் இதை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறத பார்க்குறோம். அப்போ இன்னைக்கு 5 வருட காலமாக சிறுமிகள் படுகொலை, சிறுமிகள் கற்பழிப்பு, அதே போல விவசாயிகள் தற்கொலை, அதே போல தொழிலாளர்கள் அவர்களுடைய பொருளாதாரத்திலே பின்னடைவு, இது மாதிரி எண்ணற்ற சம்பவத்தினால் இன்னைக்கு மோடியினுடைய அரசாங்கம் தோல்வியை தழுவியிருக்கிறது. அவருக்கு ஓட்டு போடக்கூடாது, தோல்வியை அடைய செய்ய வேண்டும் என்று அனைவரும் யோகபித்தமாக இந்தியாவிலே முடிவெடுத்திருக்கிறார்கள் என்பது ஒரு விஷயம். இப்போ முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த நேரத்திலே கவனமாக கையாள வேண்டிய ஒரு நிர்பந்தம் நமக்கு வருகிறது. இப்போ தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்த மட்டில் நம்முடைய ஜமாத்தினுடைய நிலைப்பாடு என்ன? ஒரு கட்சிக்கு ஆதரவாகவோ அல்லது ஒரு கட்சிக்கு ஆதரவான பிரச்சாரமோ செய்ய மாட்டோம் என்பது நம்முடைய நிலைப்பாடு. அதே நேரத்தில் இந்திய நம்ம நாட்டினுடைய உரிமையை, நம்முடைய வாழ்வாதாரத்தை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்றாட வாழ்க்கையை பாதிப்பாக இத்தனை 5 வருட காலம் நம்மை நசுக்கிய ஒடுக்கிய பாசிச பாஜக அரசாங்கத்தை புறந்தள்ளி வீசுவதற்கான இந்த வாய்ப்பு வர்ற நேரத்தில் நாம் பார்த்துவிட்டு மௌனியாக நம்ம இருக்க முடியாது. ஓட்டு போடக்கூடிய விஷயத்தில் நீங்க எப்படி கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏன் 2 வருஷமாக, 3 வருஷமாக, 4 வருஷமாக ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களையும் இவர்களை தோல் உரித்திருக்கிறோம். இவர்கள் செய்த அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் நாம் பட்டியலிட்டிருக்கிறோம். அப்ப இவ்வளவு உணர்ச்சி பூர்வமாக தேர்தல் வர்றதுக்கு முன்பாகவே பல்வேறு போராட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், இவைகளிலே இவர்கள் குறித்த எல்லா விஷயங்களையும் நாம எடுத்து சொல்லியிருக்கிறோம். அப்படி சொன்னதோடு விடாமல் இந்த நேரத்தில், தேர்தல் நேரத்திலே லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்கள் சிந்தாமல் சிதறாமல் சரியான முறையிலே அது வாக்களிக்கப்பட வேண்டும் என்பதும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. நீங்க என்ன மாதிரி அதை பயன்படுத்தணும்? இப்ப இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இந்தியாவிலே கிட்டத்தட்ட 14-20% அந்த 100 பேர் ஓட்டு போடுறாங்கன்னு சொன்னா 14-20% அளவுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம். அப்ப 20% என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வெற்றியை தீர்மானம் செய்யக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அப்போ நீங்க எங்க ஓட்டு போடுகிறீர்களோ அந்த பாராளுமன்ற அந்த தொகுதியில நீங்க என்ன பண்ணுங்க, முதல்ல எலெக்ஷன் பூத்துல போய் உங்க ஓட்டுகளை போடுங்க. ஓட்டுகளை போடாம விட்டுறாதீங்க. நான் வந்து யாருக்கும் ஓட்டு போடல, நான் என்னுடைய வேலையை பார்க்க போறேன்னு விட்டுறாதீங்க. இந்த பாசிச பாஜக அரசாங்கத்தை இன்னைக்கு புறம் தள்ளுவதற்கும் அகற்றுவதற்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஓட்டுகளை போடுங்கிறது ஒன்று. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஓட்டு போடக்கூடிய இந்த நேரத்திலே பிஜேபி அவங்களோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய ஓட்டு தேவையில்லை, என்ன நடந்தாலும் பரவாயில்லைங்கிற ஒரு நம்பிக்கையோட ஏடிஎம்கே, அதே மாதிரி வந்து விஜயகாந்த், அதே போல் வந்து பாமக, இது மாதிரி கூட்டணி கட்சிகள் இருக்கா இல்லையா, இவர்களுக்கும் தோல்வியை தழுவும் விதமாக உங்களுடைய ஓட்டுகள் அமைய வேண்டும். அப்போ நீங்கள் அவங்களுக்கு ஓட்டு போடலைன்னு சொன்னால் யாருக்கு போடுவது? இது ஒரு கேள்வி வருகிறது. உங்களுடைய ஓட்டுகளை யாருக்கு போடுவது? அப்போ யாருக்கு போடுறது? அவர்களுக்கு தோல்வியை தழுவ செய்ய வேண்டியதாக இருந்தால் நீங்கள் யாருக்கு ஓட்டை செலுத்தினால் அவர்கள் தோல்வியை தழுவார்களோ அவங்களுக்கு தான் நீங்கள் போடணும். நீங்கள் இந்த நேரத்தில், இந்த நெருக்கடியான நேரத்தில் சில ஓட்டுகளை பிரிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். வேண்டும்னு வர்றதில்லை, அந்த சூழ்நிலை இப்படி அமையும். நம்மளுடைய ஓட்டை போட்டால் ஓட்டுகள் பிரியும் அப்படிங்கிற நிலையில் இருந்தால் அந்த ஓட்டுகளை எல்லாம் தவிர்த்து விட்டு நாம போடக்கூடிய முக்கியமான விஷயம் என்னவாக இருக்கிறது? பிஜேபிக்கும் அதனுடைய கூட்டணி கட்சிகளையும் தோற்கடிக்கும் விதமாக அதற்கு மாற்று அணியாக யாருக்கு ஓட்டு போட்டால் அவர்கள் வெற்றி அடைவார்களோ அந்த கட்சிக்கு நீங்கள் போடுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை நம்ம நழுவ விட்டுறக்கூடாது. அதே போல நம்முடைய ஜும்மா உரையில் கூட இரண்டாவது உரையிலும் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த கருத்துக்களை மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்க. இதை ரொம்ப கவனமாக இந்த விஷயத்தை பயன்படுத்தும்படி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் உங்களை மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر. الله أكبر.